எத்தே, ஸ்னேகாவை பாத்தீங்களா அத்தை? இல்லையே மருமொழி, இங்கதான் எங்கேயாவது இருப்பா, வேற எங்க போவா? ஆமா, நீ எதுக்கு அவளை தேடிட்டு இருக்கா இப்போ? நம்ம கோழி முட்டை போட்டிருக்கோம், போய் எடுத்துட்டு வா நாத்துன்னு சொல்லி அனுப்புனேன். சொல்லி அரை மணி நேரம் ஆச்சு, இன்னும் ஆளை காணல. நான் இப்போ நம்ம கோழி கூட்டில் போய் பார்த்தேன், முட்டையும் காணல, நாத்துவையும் காணல. அதான் எங்க போனான்னு தெரியல, உங்களுக்கு ஏதாவது தெரியுமான்னு வந்து கேட்டேன். ஒருவேளை நம்ம கோழி இன்னைக்கு முட்டை போடலையோ என்னவோ, அதான் பார்த்துட்டு பக்கத்து வீடுகளில் போயிட்டு கதை உடைக்க போயிருப்பான்னு நினைக்கேன். முட்டை இல்லைன்னா ஒரு வார்த்தை என்கிட்ட வந்து சொல்லிட்டு போலாம்ல, நான் வேற ஏதாவது கூட்டு ரெடி பண்ணுவேன்ல. அவ பாட்டு கதை விட போயிட்டான்னா நான் இங்க முட்டையை கொண்டு வருவா கொண்டு வருவான்னு காவல் காத்துட்டு இருக்கேன். சாப்பாடு புறவு எப்படி வரும்? கரெக்டா நேரத்துக்கு வந்து எண்ணி சாப்பாடு ரெடி ஆயிட்டா சாப்பாடு ரெடி ஆயிட்டான்னு மட்டும் கேட்க தெரியும் அவளுக்கு. சரி மருமொழி, விளையாட்டு பிள்ளை அப்படிதான் இருப்பா, கோவப்படாத. சரி, நீ போயிட்டு வேற ஏதாவது கூட்டு ரெடி பண்ணு போ. எண்ணி நாத்து, நான் உங்ககிட்ட கோழி கூட்டுல இருந்து முட்டை எடுத்துட்டு வர சொன்னேன். முட்டை இல்லைன்னா என்கிட்ட வந்து ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிருக்கலாம்ல. நீ பாட்டுக்கு பக்கத்து வீட்டுல போய் கதை விட்டுட்டு இருந்தேன்னா சாப்பாடு எப்படி ரெடி ஆகும்? எண்ணி, நான் பக்கத்து வீட்டுல போய் கதை விட போயிருக்கேன்னு உங்கள்கிட்ட யார் சொன்னா? உங்க அம்மா தான் சொன்னாவ நாத்து. எண்ணி, நான் ஒன்னும் கதை விட போகல. இங்க பாத்தீங்களா, முட்டை தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். என்னது, முட்டையை வாங்கிட்டு வந்திருக்கிறியா? என்ன நாத்து, அப்ப நம்ம கோழி இன்னைக்கு முட்டை போடலையா? எண்ணி, நம்ம கோழி முட்டை போட்டு தண்ணி. அப்ப அந்த முட்டை எங்க நாத்து? எண்ணி, நம்ம கோழி கூட்டுல போய் பார்த்தோன்னா 3 முட்டை தான் கிடந்து. 3 முட்டையை எடுத்து நீங்க அவிச்சியல்னா ஆளுக்கு ஒவ்வொரு முட்டை தானே கிடைக்கும். அது பத்தாதுல்ல. நம்ம வீட்டுல போடக்கூடிய முட்டையை நம்ம 10 ரூபான்னு தானே விலை கொடுப்போம். கடையில போய் கடையில உள்ள முட்டை என்ன விலைன்னு கேட்டேன், 5 ரூபான்னு சொன்னாவ. அதான் அந்த 3 முட்டையும் கொடுத்துட்டு 30 ரூபாய்க்கு 6 முட்டையா வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ ஆளுக்கு 2 முட்டை கிடைக்கும்ல. எப்படி அண்ணி அறிவ? உன் அறிவை கொண்டு அடுப்புல போட. அட கிறுக்கி பெத்த சிறுக்கி, நல்ல சத்தான நாட்டுக்கோழி முட்டையை கொண்டு கடையில கொடுத்துட்டு ஒண்ணுக்காவத்த பிராய்லர் முட்டையை வாங்கிட்டு வந்திருக்கா. சரி விடுங்கத்தை, உங்க மூவா உங்களை மாதிரி தானே இருப்பா.